வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாமக்கல் மனவளக்கலை மன்றத்தினுடைய வெள்ளி விழா சிறப்பு மலர்லேருந்து அசைவ உணவை சாப்பிடலாமா அப்படிங்கிற தலைப்புலையும், திபேத்திய தவம் அப்படிங்கிற தலைப்புலையும் சுவாமிஜி அவர்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை பற்றி நம்ம இப்போ ரீட் பண்ண போகிறோம். அதே மாதிரி உடலில் உயிர் இருந்தால் போதும் அப்படின்னு தலைப்பில் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, அதையும் வாசிக்க போகிறோம். அசைவ உணவை சாப்பிடலாமா? மனிதன் பூவுலக இயற்கை சூழல் காரணமாக உணவு கிடைக்காத இடங்களில் விலங்கினத்தை வேட்டையாடி உண்ண கற்றுக்கொண்டான். அப்பழக்கம் மனித குலத்தில் வேரூன்றி கருமைய பதிவாகிவிட்டது. அதனால் இன்று உலகில் சரிபாதிக்கு மேல் அசைவ உணவாளர்களாக உள்ளார்கள். இதன் காரணமாக ஆசானவர்கள் உணவில் எளிமை மற்றும் அளவு முறை வேண்டும் என்பதை தவிர சைவ உணவை வலியுறுத்துவதில்லை. தவம் இயற்றி சிந்தனையில் தெளிவு தோன்றும் போது அசைவ உணவை துறக்கும் உள்ள துணிவு ஒவ்வொருவருக்கும் தானே தோன்றிவிடும். அதுபோன்று தெளிவு பெற்று சைவ உணவுக்கு மாறியவர்கள் ஆயிரக்கணக்கில் உள்ளார்கள். இது ஒரு அமைதி புரட்சியாகும். மகரிஷியிடம் நேரிடையாக பதிலை பெற ஒரு சமயம் ஒரு அன்பர் கேள்வி எழுப்புகிறார். சுவாமிஜி, அசைவ உணவை சாப்பிடலாமா கூடாதா கூறுங்கள். ஆசான் அங்கும் விட்டுக் கொடுக்கவில்லை. ஏனெனில் இருவிதமான உணவாளர்களும் சபையில் நிறைந்திருக்கிறார்கள். அதனால சுவாமிஜி பதில் சொல்றாரு, இந்த உடம்பு தசையால் ஆனது தானே, தசை தசையை தின்றால் தின்றுவிட்டு போகட்டும். ஆனால் இது என்று தான் இறை சொரூபமான ஆன்மா என்று நினைக்கிறதோ அன்றே அசைவம் வேண்டாம் என்று அதுவே விட்டுவிடும் என்கிறார்கள். திபேத்திய தவம். அன்பர்களின் அழைப்பின் பேரில் ஒருமுறை மகரிஷி அவர்கள் பூட்டான் சென்றிருந்தார்கள். அங்கு ஒரு புத்தர் கோயிலுக்கு மகரிஷியை அன்பர்கள் அழைத்து சென்றிருந்தார்கள். அந்த கோயிலின் வாயிலில் ஒரு மந்திர வாசகம் எழுதப்பட்டிருந்தது. அந்த மந்திர வாசகத்தின் பொருள் பற்றி அங்கிருந்தவர்களிடம் விசாரித்து தெரிந்து கொள்கிறார். அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே மூலாதாரத்திலிருந்து உச்சிக்கு செல்ல வேண்டும். ஹம் என்று சொல்லிக்கொண்டே மூலாதாரத்திற்கு வர வேண்டும். இப்பயிற்சி செய்ய செய்ய உடலுக்கு குளிரை தாங்கும் சக்தி உண்டாகும். கடும் குளிரில் இருக்கின்ற அம்மக்கள் இப்பயிற்சியை செய்தே உடல் சூட்டை பாதுகாத்துக் கொள்கிறார்கள் என்பதை அறிந்தார். இத்தவத்திற்கு திபேத்திய தவம் என்று பெயரிட்டு சிறப்பு பயிற்சிகளில் முன்பு மன்ற அன்பர்களுக்கு மகரிஷி அவர்கள் கற்றுக் கொடுத்துள்ளார்கள்.
எதிலும் ஆராய்ச்சி மிக்கவரான அருட்தந்தை அவர்கள் தமிழகத்தில் உள்ள தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப எக்காலத்திற்கும் உகந்ததாக எளிமைப்படுத்தி இதை வடிவமைத்தார்கள். மூச்சோடு மனதை மூலாதாரத்திலிருந்து உச்சி வரை கொண்டு சென்று பிறகு அங்கிருந்து மூச்சை விட்டு கொண்டே உடல் முழுவதும் பரவச் செய்யும் முறையை கொண்டு வந்தார்கள். இது உடலுக்கு நிலைத்த ஆனந்தம் கொடுக்கக்கூடியதாகையால் இதற்கு நித்யானந்த தவம் என்று பெயரிட்டார்கள். உடலில் உயிர் இருந்தால் போதும். பஞ்சமா பாதகங்கள் செய்தோறும் மனவளக்கலையால் உண்மை நிலை உணர்ந்து ஞான மார்க்கத்தை பின்பற்றி வாழ முடியும். இதை பெற உடலில் உயிர் இருந்தால் போதும் என்ற ஆசானின் வார்த்தைக்கேற்ப இன்று குடும்பத்தில் உள்ள ஆண்கள், பெண்கள், மாணவர்கள், பலதரப்பட்ட அலுவலகத்தில் பணிபுரியும் அன்பர்கள், காவல்துறை அன்பர்கள், சிறைச்சாலை கைதிகள் வரை பலதரப்பட்ட மக்களும் இதை கற்று மனிதநேயம் உயர்ந்த மனிதனாக வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். ஒரு அன்பர், அவர் குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டவர். அவருக்கு தீட்சை எடுத்துக்கொள்ள ஆசை. தன் நோய் தீர அது உதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார். அதை பற்றி சொன்னால் தீட்சை அளிக்க மாட்டார்கள் என்று எண்ணி தன் நோயை மறைத்து அருள் தந்தை அவர்களிடம் தீட்சை எடுத்துக்கொள்கிறார். குஷ்டரோகிக்கு குண்டலினி வேலை செய்யாது என்ற ஒரு கருத்து உண்டு. ஆனால் அது உண்மை அல்ல. அவரை தொட பயந்து கொண்டு ஒரு காலத்தில் அப்படி கூறியிருப்பார்கள் போலும். சில காலம் கழிந்தது. தீட்சை எடுத்துக்கொண்ட அன்பருக்கு மருந்தாலும் தியானத்தாலும் உடற்பயிற்சியாலும் நோய் குணமாயிற்று. ஒரு மகானிடம் பொய்கூறி தீட்சை எடுத்துக்கொண்டோமே என்ற குற்ற உணர்வு அவர் உள்ளத்தை வாட்டியது. ஆசான் அவர்களை சந்தித்து அவர் காலை பற்றி கொண்டு உண்மையை கூறி அழுது மன்னிக்க வேண்டுகிறார். அதற்கு அருள் தந்தை அவர்கள், நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் முதலிலேயே உண்மையை கூறியிருந்தாலும் நான் உங்களுக்கு தீட்சையை அளித்திருப்பேன் என்று கூறுகிறார். உடலால், மனத்தால், குணத்தால், வினையால் தாழ்ந்தோரையும் உயர்த்தும் ஞான கல்வி மனவளக்கலையாகும். இதற்கு ஆசானவர்கள் சொல்வதை புரிந்து செய்யும் மனப்பக்குவம் வந்தாலே போதும், அனைவரும் உயரலாம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.